எலக்ட்ரான்கள் நிலையான சுற்றுப்பாதைகளில் இல்லாமல் கருவைச் சுற்றி நிகழ்தகவுப் பகுதிகளில் உள்ளன என்ற கருத்து எந்த மாதிரியின் ஒரு பகுதியாகும்? சரியான விடை குவாண்டம் இயக்கவியல் மாதிரி, குவாண்டம் மெக்கானிக்கல் மாடல். ஒரு துகள் அளவிடப்படும் வரை ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருக்கும் திறனை விவரிக்கும் குவாண்டம் இயக்கவியலில் உள்ள அடிப்படை கருத்து என்ன? சரியான விடை மேற்பொருந்துதல், சூப்பர்பொசிஷன். ஒரு துகளின் சரியான நிலையையும் அதன் சரியான உந்தத்தையும் ஒரே நேரத்தில் அறிவது சாத்தியமற்றது என்று கூறும் கொள்கை எது? சரியான விடை ஹைசன்பெர்க்கின் நிச்சயமற்ற கொள்கை, ஹீசன்பர்க்ஸ் அன்சர்டன்டி பிரின்சிபிள். குவாண்டம் துகள்களுக்கு இடையிலான தொடர்பு, ஒரு துகளின் நிலை மற்றொன்றின் நிலையை உடனடி செல்வாக்கு செலுத்தும் நிகழ்வு என்ன, அவற்றுக்கிடையேயான தூரத்தை பொருட்படுத்தாமல்? சரியான விடை குவாண்டம் சிக்கல், குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். குவாண்டம் இயக்கவியல் கருத்தையும் ஆற்றல் குவாண்டா பற்றிய கருத்தையும் உருவாக்கியவர் யார்? சரியான விடை மேக்ஸ் பிளாங்க், மேக்ஸ் பிளாங்க். எர்வின் ஷ்ரோடிங்கரின் புகழ்பெற்ற எந்த சிந்தனை பரிசோதனை ஒரு பெரிய பொருளுக்கு குவாண்டம் மேற்பொருந்துதலை பயன்படுத்துவதன் முரண்பாட்டை விளக்குகிறது? சரியான விடை ஸ்ரோடிங்கரின் பூனை, ஸ்க்ரோடிங்கர்ஸ் கேட். ஒரு துகள் அது பாரம்பரியமாக கடக்க முடியாத ஆற்றல் தடையை கடந்து செல்லும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை குவாண்டம் சுரங்கம், குவாண்டம் டனேலிங். இயற்பியலில் குவாண்டம் என்ற சொல் என்ன அர்த்தம்?
சரியான விடை ஆற்றல் அல்லது பொருளின் தனித்த அளவு அல்லது பொதி. பொருளும் ஆற்றலும் அலை போன்ற மற்றும் துகள் போன்ற பண்புகளை வெளிப்படுத்தும் குவாண்டம் இயக்கவியலின் அடிப்படை கொள்கை எது? சரியான விடை அலைதுகள் இருமை, வேவ் பார்ட்டிகிள் டியூவாலிட்டி. ஒளியைப் போலவே பொருளும் அலை போன்ற பண்புகளைக் கொண்டிருக்கலாம் என்ற கருத்தை முதலில் முன்மொழிந்தவர் யார்? சரியான விடை Louis de Broglie, Louis de Broglie.